அடுத்ததாக மேடைக்கு வர இருக்காரு பிதா படத்துடைய இயக்குனர். அவர் வரதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடி அவர் பார்த்தீங்கன்னா 7 குறும்படங்கள் பண்ணியிருக்காரு. இவர் பண்ண ரெக்கார்டை இவர் தான் வந்து பிரேக் பண்ணுவார், அந்த மாதிரியான ஒரு நபர். இந்த படத்தை வந்து 23 மணி நேரம் 23 நிமிஷம் எடுத்தாரா. இதுக்கப்புறமா ஒரு படத்தை அவர் எடுத்து வச்சுட்டாரு, கலைஞர் நகர்ன்ட்டு. அதுக்கான படம் வந்து துவக்க விழாலாம் வந்து அவர் பண்ணியிருந்தார். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 23 மணி நேரத்திலேயே எடுத்து முடிச்சிருக்காரு. அது பார்ட் 1, பார்ட் 2வுமே வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி தான் ஒரு சாதனை படைத்த ஒரு படமாக இருக்குது. இப்படி தன்னுடைய சாதனையே தானே பிரேக் பண்ணக்கூடிய ஒரு நபராக ஒன் மேன் ஆர்மியாக இயங்கிட்டு இருக்கக்கூடியவர் தான் பிதா படத்துடைய இயக்குனர் திரு சுகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்து மேடைக்கு வரக்கூடியவர் வந்து கொஞ்சம் முக்கியமானவர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த சின்ன பட்ஜெட் படங்களை வந்து பெரிய அளவில் கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கிறது தான் இவங்களோட மோட்டோவாக இருக்குது. முதல்ல அவர் ஒரு நடிகராக தான் இருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக மாறி அதில் தன்னுடைய சிறப்பான வேலைகளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆக்ஷன் ரியாக்ஷன் திரு ஜெனிஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஜெனிஸ்க்கு தான் கைத்தட்டல் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பிதா படத்தை பார்த்து தன்னுடைய சப்போர்ட்டை வந்து தெரிவிக்கிறதுக்காக ஊமை விழிகள் படத்துடைய இயக்குனர் திரு அரவிந்த் ராஜ் சார் வந்திருக்காரு. இயக்குனர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு சின்ன படம் வந்து வெளிவருது அப்படின்னா முதல் ஆளாக வந்து அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய இயக்குநர்களில் முதன்மையானவராக இருக்கக்கூடிய திரு பேரரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். மாஸ்டராக இவரை வந்து நம்ம படங்களில் பார்க்க ஆரம்பித்தோம். அவர் வந்து இப்போ மாஸ்டர் ஆகிட்டு வரதையும் வந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ அவர் வளர்ச்சி வந்து நம்ம எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள் மேடைக்கு வந்துட்டு இருக்காங்க. Welcome. அடுத்ததாக பைரி படத்தின் கதாநாயகன் திரு சையத் மஜீத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நல்ல ஒரு அழகான படத்துல வந்து ஒரு நல்ல நடிப்பை வந்து கொடுத்திருந்தாரு சையத் அவர்கள். அடுத்ததாக சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு அன்புச்செல்வன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்ததாக திரு பாபா கென்னடி சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சார் பார்த்தீங்கன்னா சீரியலில் பல வசனங்கள், பல சீரியலுக்கு வசனங்கள் வந்து எழுதியிருக்காரு. இப்போ முதல் முறையாக படத்துக்கு வந்து சார் எழுதியிருக்காரு. ஓகே, நகைச்சுவை நடிகர்கள் அப்படின்னா நம்ம அவங்கள பார்த்துட்டு ஓகே இவங்க வந்து காமெடியன்ஸ் அப்படின்ற மாதிரி பிரிக்கலாம், குணச்சித்திர நடிகர்கள் அப்படின்ற மாதிரி பிரிக்கலாம். பட் இவரை வந்து அப்படி நம்ம பிரிக்கவே முடியாது. நம்ம கூட இருக்கும்போது அவர் அப்படி தான் இருப்பார், படத்தில் பார்த்தாலுமே ஓகே அப்படி தான் இருப்பார். தனியார் நடிப்பு, behind the screen, on the screen அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸே தெரியாத ஒரு நடிகர் அப்படின்னா திரு சாம்ஸ் அவர்களை சொல்லலாம். சார் மேடைக்கு வாங்க. நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி கையை தட்டுறீங்க, புரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக ஒரு முக்கியமானவர், பிதா படத்தில் வந்து நெகட்டிவ் ரோலில் அவர் நடிச்சிருக்காரு. இவருடைய ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருசுங்க. பழம்பெரும் நடிகர் திரு சிவராமன் அவர்களுடைய மகனாக இருக்காரு. இவர் எக்கச்சக்கமான படங்கள் வந்து நடிச்சுட்டே இருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் கலக்கின ஒரு திரைப்படம் தான் பிதா. திரு ஆதேஷ் பாலா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக மேடைக்கு வரக்கூடியவரும் ஒரு நடிகர். அவர் வந்து நம்ம சீரியலில் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அதை க்ளோஸ் பண்ணோன்னா இன்னொரு பக்கம் பெரிய திரையில வந்து டக்கு டக்கு டக்குன்னு நிறைய படங்களில் வந்து தொடர்ந்து அவர் நடிச்சிட்டே இருக்காரு. திரு ஸ்ரீராம் சந்திரசேகர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமானவர் பயில்வான் ரங்கநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தலைவர் வரலையா? வந்திருந்தாரு. ஓகே.
வெளில இருக்காரா? கூட்டணும் கூட்டணும். அவரு
அடுத்ததாக இயக்குனர் விமர்சகர் திரு கேபிள் சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக மிருகங்கள் வாழும் இடம் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்த திரு ஃபைன் ஜான் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சரி, இதுக்கப்புறம் பார்ப்போம் சார் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்ட்டு. இந்த படத்தில் one of the lead role play பண்ணியிருக்கக்கூடிய ரெஹானா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் செட்டில் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்பிச்சிடலாமா? நம்ம கிட்ட வேற ரொம்ப குறைவான நேரம் தான் இருக்கு. எல்லாத்தையுமே ரொம்ப வேகப்படுத்தி நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். குறிப்பாக நான் ரொம்ப கம்மியாகவே பேசிடல, நம்ம நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ அஃபிஷியலாக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். SR film factory Shivraj அவர்கள் தயாரிப்பில் சுகன்குமார் அவர்கள் எழுதி இயக்கியிருக்கும் படம் பிதா. இந்த படத்தை இவங்க ரெண்டு பேருமே இணைந்து, அதாவது இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைமாக சேர்ந்து கொடுத்துருக்கக்கூடிய முதல் படம் இது. ஏன் இப்போ நான் முதல் படம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னும் ரெண்டு படங்களையுமே வந்து எடுத்து வச்சுட்டாங்க சுகனும் சிவராஜ் சாரும் சேர்ந்து. இந்த கதைகள்லாம் வந்து நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நிறைய பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஆக்ஷன் ரியாக்ஷன் திரு ஜெனிஸ் அவர்கள். ஸோ ஒரு சிறப்பான படமாக இது நிச்சயமாக இருக்கும். நிறைய சிறப்புகள் இந்த படத்துக்கு நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் முதல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 23 மணி நேரம் 23 நிமிடங்களில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு படமாக பிதா படம் இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். சுயம்பரம் படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு 8 யூனிட் வந்து அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பட் ஒன் மேன் ஆர்மியாக வந்து சுகன் நின்று இந்த படத்தை முடிச்சிருக்கார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சுகன் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து இந்த தருணத்தில் நம்ம தெரிவிச்சுக்கலாம். அண்டு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஈவெண்ட்க்கு நீங்கள் எல்லாருமே வருகை தந்திருக்கீங்க. படம் வந்து எல்லாருமே பார்த்துருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். படம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நாங்கள் நம்புகிறோம். அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து நிறைய பேசியிருக்கோம். அண்ட் இப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட்க்கு வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், சிறப்பு விருந்தினர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள், உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வருக வருக என்று வரவேற்கிறோம். இயக்குனர் வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் ஏதாவது வச்சுட்டே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆச்சரியமாக இருக்கீங்க. அவர் வந்து பேசும்போது தான் சொல்லணும் இதெல்லாம் என்ன அப்படின்ட்டு. அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமானவர் வந்து பேச போகிறாரு. ஆக்சுவலி இவர் வந்து ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படின்ட்டு அவங்க டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து நேம் வச்சுருக்காங்க. இவர் ஒரு நடிகராக இருந்தார். அப்போ வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தார். நடிச்சிட்டு இருக்கும்போது மேபி யோசிச்சிருப்பார் போல இருக்கு, பல நடிகர்கள் நடித்து பல படங்கள் வந்து லைக் சின்ன படங்கள்லாம் வந்து வெளிவரத்துக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுது. நம்ம அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுல முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அவங்களுக்குலாம் வந்து என்கரேஜ் பண்ணுவோம், உதவுவோம் அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்போது அதுதான் இந்த ஆக்ஷன் டு ரியாக்ஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெனிஸ் அவர்கள் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு சில வார்த்தைகள் பேசுங்க.
Thank you Sumaiya. அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் இண்டஸ்ட்ரி ஆளுமைகளுக்கு நன்றி. பொதுவாகவே சிறுமுதலீட்டு படங்களுடைய மேடைகளை அலங்கரிக்கிறதுக்கு ஸ்பெஷல் எஃபெக்ட் எடுத்து வர்றது இயக்குனர் பேரரசு அவர்கள். இப்போது இன்னும் ஒரு முக்கியமான இயக்குனர் திரு அரவிந்தராஜ் அவர்களும் இதில் இணைந்திருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களோட என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கப்புறம் அருமை தம்பி அவருடைய ஒரு படத்தை எங்களோட கம்பெனி மூலமாக திரைக்கு கொண்டு வந்தோம். மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள் எப்போவுமே இண்டஸ்ட்ரியோட பார்வை பலவிதமாக இருக்கும். அவருமே பல விதங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு எப்போவுமே ஒரே மாதிரி தான், ரொம்ப யதார்த்தமாக ஒரே கால் தான், உடனடியாக வந்து இந்த ஒரு சிறப்பிச்சிருக்காரு. எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம்
ஓகே சார், ஓகே சார், நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, பண்ணலாம்.
ஓகே ஓகே இயக்குனர் உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினச்சாரு. டெக்னிக்கலி நாய்ஸ்னால அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறார். ஓகே, சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்பு செல்வன் அவர்கள், திரு கேபிள் சங்கர் சார் அவர்கள், திரைப்பட தயாரிப்பாளர் திரு ஃபைன்ஜான் அவர்கள், இவங்கெல்லாம் அழைப்பு ஏற்று வந்திருக்காங்க. தென் படத்தோட மேக்ஸிமம் ஆர்டிஸ்ட்டும் லிமிட்டட் ஆர்டிஸ்ட் தான் அந்த படத்தில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்திருக்காங்க. அதாவது என் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்றத அந்த 23 hours 24 hours முடிஞ்சிச்சுன்னு எல்லாமே அவங்களும் வந்திருக்காங்க. சப்போர்ட்டுக்கு விஜய் சார் அண்டு அஜித் சாரும் வந்திருக்காங்க. Thank you. யா, எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக தலைவர் ஆஞ்சநேயர் வந்திருக்காரு. ரிஹானா மேடம் சொன்னாங்க சிவன் லீட் பண்ணாருன்னு. எங்களை லீட் பண்ணிட்டு இருக்கிறது திரு சிவராஜ் அவர்கள். முதல்ல எங்களுடைய தயாரிப்பாளருக்கு பெரிய நன்றி, பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல. ஏன்னா தயாரிப்புன்ற எவ்வளோ பெரிய டாஸ்க்குன்றதை நாங்கள் ஒவ்வொரு வாரங்களும் நம்ம பார்த்துட்ருக்கோம், நம்ம மீடியா பீப்புள் பார்த்துட்ருக்கோம், பப்ளிக்கும் பார்த்துட்ருக்கோம். என்னென்னா ஒரு படம் எடுக்கிறவங்க அடுத்த படத்துக்கு வரதே இல்லை மேக்ஸிமம். திரும்ப சர்வே வரவங்க பெரிய லெஜண்ட்ஸ் தான் இன்றைக்கி இருக்கிறவங்க. இப்போது சிவராஜ் சார் வந்து திரைப்பணியிலேருந்து பின்னணியிலேருந்து வரல, திரைப்படம் பற்றி பெரிய ஐடியா இல்லை, பட் ட்ராவல் இருக்கார். ஒரு 20 இயர்ஸாக சினிமா பற்றி பார்த்துட்டே இருக்கார், அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்காரு, லேர்ன் பண்ணிகிட்டு இருக்காரு. பட் இது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு படத்தை நாங்கள் டாஸ்க் முடிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து வர மாட்டாங்க, வந்தால் கூட முகத்தை பார்த்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். இவர் எனக்கு சிட்டிங் கொடுக்கும்போது இந்த நிமிஷம் வரைக்கும் சரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருந்தில்லை. ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணி மட்டுமே ப்ரொடியூசர் டேரக்டரை பற்றி பேசுகிறதும், டேரக்டர் அவரை செலிப்ரேட் பண்ணுறதும் பார்க்க முடியுது. இது வந்து இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். இவர் அவருடைய தனித்தன்மை வாய்ந்த தொழில் தாண்டி நம்மளுடைய திரைத்துறைக்கு வந்திருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக அவரை வரவேற்கணும். தொடர்ந்து அவருடைய முதல் படத்தை மாதிரியே அடுத்தடுத்த படங்களையும் சிறப்பான முறையில் அவர் வெளியே கொண்டு வருவார். ஏன்னா அவர் லாபம் அப்படின்றத தாண்டி, லாபம்ன்றது என்னது, பணம் எவ்வளோ வரும் அப்படின்றது அது எல்லாருக்கும் கண்டிப்பாக முதல் போட்டவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை தாண்டி இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த படைப்பு கரெக்டாக வெளியே வரணும், இது என்ன நடக்குதுன்றதை நான் அனலைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இந்த ரிலீஸ் ஒர்க்கை டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு காம்பேக்டான லிமிடெட் ஸ்க்ரீன்ஸில் முடிந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி ஊடக நண்பர்கள் உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் வெளியே கொண்டு வரோம். இதோட ஹைலைட் அப்படின்றத எல்லாம் திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறது நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. 23:23 PITHA அப்படின்னு டைட்டிலே ரொம்ப ஒரு நல்ல வைப் இருக்கிற ஒரு டைட்டில். 23 hours 23 minutes அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் திங். ஏன்னா சுயம்பரம் வரும்போது I think நாங்களாம் ஸ்கூல் படிச்சுட்டு வந்திருப்போம். இப்போது இந்த படத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு சாதனை படத்தில் நம்ம அசோசியேட் பண்ணியிருக்கோன்றதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படமே ஒரு சாதனை. ஏன்னா அந்த ஹவர்ஸ் மினிட்ஸ்ன்றது குறைந்த அளவுக்கான ஆர்டிஸ்ட்டை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி லிமிட்டட் ஒரு டியூரேஷனில் எடுத்திருக்காங்க டைரக்டர். அவருக்கு நிறைய மக்களை ஹேண்டில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறைய ஈவெண்ட்ஸ் அது நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. பட் இதை மூவின்ற போது முதல் படத்தில் திணறல்களை சமாளித்து நேர்த்தியாக ஒரு படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்திருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு விரும்புகிறார். எங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் போஸ்டர்ஸ் ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் இவங்களை ஆட் பண்ணுங்க, எதுவும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு டெக்னீஷியன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையுமே ஆட் பண்ண சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ண நினைக்கிறாரு. அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி என் வாழ்த்துக்கள். தென் நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதில் ஆல்மோஸ்ட் இதில் தெரிஞ்சவங்க ஆதேஷ் பாலா அவர்கள் 2010 ஒரு திரைப்படத்தில் சரத்குமார் சாரோட ஸ்னேகா மேம் நடித்த ஒரு படம். அந்த படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அறிமுகமாகி இன்றைக்கு வரைக்கும் அதே யதார்த்தத்தோட அதே நட்போட ஒரு உண்மையான ஒரு அஃபெக்ஷனோடு இருக்கிறவர். அவர் எனக்கு ஒரு பின்புலமாக எப்போவுமே இருக்கார், ஒரு நடிகராக நண்பராக. அவரோட வெற்றியை நானும் காத்துட்ருக்கேன். எல்லாம் மாதிரி சீக்கிரமாக அவர் வெற்றியை பெருசாக டேஸ்ட் பண்ணுவார். ஏன்னா அந்த வெற்றி கண்டிப்பாக தேவையான வெற்றி, அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக வேணும். தென் சாம் சாரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராஜெக்ட்டில் அவங்களோட படங்கள் எப்போவுமே இந்த படத்துக்கும் ஒரு ஷூட் கமிட்மெண்ட்டில் இருந்தவர் அதை ஃப்ரீ பண்ணிட்டு வந்திருக்காரு. Really happy. ஏன்னா அவங்கள மாதிரி நல்ல நோட்டிசபிள் ஆக்டர்ஸ் வந்து வர்றதே இல்லை. அது என்ன இதுக்கு போனால் என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க நிறைய பேர். இவர் அப்படி இல்லை. அது ஹாப்பி. Thank you sir. நான் எல்லா actors and technical team, then even Maris Raja, இவர் வந்து ஒரு ஆக்டராக நான் இவரோட நடிச்சிருக்கேன் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு. கொஞ்சம் ஸ்லோவான க்ரோத்தாக இருந்தாலும் ஸ்டெடியாக இண்டஸ்ட்ரிக்குள்ள அவர் நகர்ந்துட்டு இருக்கார். ரொம்ப கடின உழைப்பாளி, நல்லா டேலண்டட். ஒரு பிரேக் அவருக்கும் சீக்கிரமாக கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஓவராலாக இந்த படத்தோட அனுபவம்னு சொன்னோன்னா, நமக்கு திரைக்கு வரப்போகுது 22 மணி நேரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்றதை மீடியா பீப்புள் நீங்கள் பார்த்துட்டீங்க, ப்ரெஸ் பார்க்க போகிறாங்க. குறைகளை மறப்போம்.
கற்றுப்பாங்க, தட்டி கொடுங்க. தொடர்ந்து எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் சிறு முதலீட்டு தரமான படங்களை திரைக்கு கொண்டு வரதுக்கு எங்களோட பங்களிப்பையும், அதன் பிறகு மற்ற வணிக ரீதியான உதவிகளுக்கும் எங்களோட பங்களிப்பை கொடுத்துட்டே இருப்போம். உங்களோட ஆதரவு இன்னும் எங்களை வளர வைக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் பரிந்துரைத்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
Thank you sir, ரொம்ப நன்றி. அடுத்ததாக பிதா படத்தை சப்போர்ட் பண்ணி சுகனுக்கு வந்து தன்னுடைய சப்போர்ட்டை தெரிவிக்க வந்திருக்கக்கூடிய நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன். இயக்குனர் வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் ஏதாவது வச்சுட்டே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆச்சரியமாக இருக்கீங்க. அவர் வந்து பேசும்போது தான் சொல்லணும் இதெல்லாம் என்ன அப்படின்ட்டு. சரி, அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமானவர் வந்து பேச போகிறாரு. ஆக்சுவலி இவர் வந்து ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படின்ட்டு அவங்க டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து நேம் வச்சுருக்காங்க. இவர் ஒரு நடிகராக இருந்தார். அப்போ வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தார். நடிச்சிட்டு இருக்கும்போது மேபி யோசிச்சிருப்பார் போல இருக்கு, பல நடிகர்கள் நடித்து பல படங்கள் வந்து லைக் சின்ன படங்கள்லாம் வந்து வெளிவரத்துக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுது. நம்ம அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுல முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், அவங்களுக்குலாம் வந்து என்கரேஜ் பண்ணுவோம், உதவுவோம் அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்போது அதுதான் இந்த ஆக்ஷன் டு ரியாக்ஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெனிஸ் அவர்கள் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு சில வார்த்தைகள் பேசுங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துகளும் வணக்கங்களும். ஒரு திரைப்படம் என்பது 23 மணி நேரம் 23 நிமிடங்களில் எடுத்திருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக, ஏன்னா அதெல்லாம் நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஒரு நாளில் ஒரு சீன் எடுக்கிற காலகட்டங்கள்லாம் நான் தாண்டி வந்திருக்கேன். அந்த சூழலில் அருமையான ஒரு படத்தை அவ்வளவு கூட்டத்துக்கு இடையிலேயும் கேமராலாம் அழகாக நகர்த்தி போகிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படத்தை 23 மணி நேரம் 23 நிமிடங்கள், அதாவது 24 மணி நேரம் போயிடக்கூடாதுன்னு போராடி 37 நிமிஷம் கம்மியாக பண்ணியிருக்க சுகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா சுகன் சொல்லும் போது எனக்கும் வந்து இது மலைப்பாக தான் இருந்தது. அது எப்படி முடியும், ஒரு நாளில் ஒரு படமா? நான் சொன்ன ஒரு நாளில் ஒரு படத்தை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அது எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் அதுவே உங்களுக்கு பெரிய சாதனை, ஒரு ரெக்கார்டு. இதை வெளியில் கொண்டுட்டு போய் கரெக்டாக சேர்த்தோன்னா அதை சொல்லியே நம்ம படத்தை ஓட்டிடலான்னு. ஆனால் படம் நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நான் மிகைப்படுத்தி சொல்லவே இல்லை. ஆனால் அவரை பாராட்ட வேண்டிய இன்னொரு விஷயம், கரெக்டாக வந்து அதுக்கு நடிகர்களை தேர்ந்தெடுத்த நடிகர் நடிகர்களோட தேர்வு வந்து அற்புதம். ஏன்னா நம்ம ஆதேஷ் பாலாவுக்கும் சரி, சாம் சாருக்கும் சரி, மேரிஸ் ராஜாவுக்கும் சரி, அவங்களாம் சொல்லவே வேண்டாம், அவங்களாவே பில்டப் பண்ணி பல சீனை பண்ணிட்டு போயிருப்பாங்க. சார் சொன்ன மாதிரி தான், அவங்க 3 பேரும் சேர்ந்தாலே அந்த காம்பினேஷனுக்கே நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி படத்தில் நடித்த அத்தனை நடிகர்களும் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. சுகன் சாருக்கு கிடைச்ச தயாரிப்பாளர் சிவா சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு துணிச்சலான முயற்சிக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் வேணும். அதை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சுகனுக்கு தொடர்ந்து படங்களை கொடுத்து இன்று 3 படங்களை நீங்கள் தயாராக வைத்திருக்கீங்க. இந்த படம் வெற்றின்னு வந்த பிறகு அடித்து ஒன்று ஒன்றா அடித்து விடுங்க, வந்துக்கிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு இது. இதை கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டியது நிச்சயமாக பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ஒரு கடமை என்று கூறுகிறேன். நம்ம அன்பு அண்ணனுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அன்பு அண்ணன் கிளம்பிட்டாங்க. ரொம்ப ஒரு போராட்ட குணம் மிக்கவர். சின்ன படங்களுக்குன்னு வந்து ரொம்ப போராடி நிறையா பண்ணிகிட்ருக்காரு. இது எல்லாத்த விட ஆக்ஷன் ரியாக்ஷன் திரு ஜென்னிஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இதை ஒரு சின்ன படம்னு நினைக்காம இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு விழாவை ஏற்பாடு செஞ்சு இந்த படத்துக்கு தகுந்த மாதிரி நான் தியேட்டர்களை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொன்ன அவருக்கு நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்காகவே இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமையும். சிறப்பு விருந்தினர்களாக இங்கே வந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கும் எங்கள் இயக்குனர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நண்பர் பேரரசு அவர்களுக்கும் நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி, அருமை நண்பர் சுகனுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, சுகனோட பையனும் ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தார். கென்னடி சார் அற்புதமாக டைலாக் எழுந்தார். அவர் ஒரு நாள்னு சொல்கிறாரு, அவரால் முடியும். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட சாதனையாளர் தான். எல்லாருமே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை வெகு சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். கேமராவும் வந்து ஒரு நாளில் எடுத்த ஒரு படத்துக்கான கேமரா ஒர்க்குன்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. கேமராமேன் யாருன்னு எனக்கு தெரியல, பேரை பார்க்கல நான். இளையராஜா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கேமரா சைடும் சரி, இசை எல்லாமே வந்து ரொம்ப அற்புதம். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை, நம்முடைய பொறுப்பு என்று சொல்லி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. படக்குழுவை வந்து என்கரேஜ் பண்ணி தன்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறதுக்காக நடிகர் சம்பத்ராம் அவர்கள் வந்து இப்போ இணைஞ்சிருக்காங்க. நடிகர் சம்பத்ராம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சார், அப்படியே ஒரு சில வார்த்தைகள் பேசி டீமை வந்து வாழ்த்திடுங்க சார்.
பேசுகிறேன் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை இந்த மொத்த டீமுக்கும் பிதா டீமுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். சாரி லேட்டாக வந்ததுக்காக. ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் முடிச்சுட்டு விடிய காலை தான் வந்து அப்புறம் சில வேலைகள்லாம் இருந்ததுனால டக்குன்னு வர முடியல, மன்னிக்கணும். இந்த டீம் மொத்தத்துக்கும் மொத்த பேருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நண்பர் ஆதேஷ் பாலா வந்து ரொம்ப ரொம்ப நாளாக எனக்கு நண்பர், சினிமாவுக்கு வந்த காலத்துலேருந்து. ஸோ அவர் கூப்பிட்டு நேரத்துக்கு வர முடியலையே, படத்தை பார்க்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் நண்பர் மன்னிச்சிருவேன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பார்க்க முடியல. இந்த படத்தை பார்த்த பிறகு படத்தை பற்றி ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும்போது அதை பற்றி நான் விமர்சனத்தை நான் சொல்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் சுகன் சாருக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நானும் நடிக்க வேண்டியது, பட் சில காரணங்களால் பண்ண முடியல. அதுக்கு இந்த நேரத்தில் நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இயக்குனருக்கு. நண்பர் ஆதேஷ் பாலா வந்து நான் சொன்ன மாதிரி நான் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்திலேருந்து ஒரு நெருங்கிய நண்பர். சினிமாவுக்காக வந்து அவங்க அப்பாவும் ஒரு கலை குடும்பம், அவங்க குடும்பமே ஒரு கலை குடும்பம். சினிமாவுக்காக எவ்வளோ கஷ்டப்படுற பல நடிகர்களில் அவரும் ஒருத்தர். அவர் என்ன நினச்சாரோ அந்த கோலை நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு வந்துட்டுருக்காரு. இன்றைக்கி அந்த கோலை நெருங்கிட்டாருன்னு தான் நான் நம்புகிறேன். நானும் இத்தனை வருஷம் சினிமாவில் வந்து இருக்கும்போது பல நடிகர்களை பார்க்குறோம். எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஒரு இயக்குனர் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தயக்கம், பயம் இருக்கும். நான் வந்து எந்த ஒரு படப்பிடிப்பு போனாலும், எந்த ஒரு குழு பார்த்தாலும், எந்த டைரக்டர் பார்த்தாலும், எந்த ஹீரோ பார்த்தாலும் நான் சார் சாருன்னு தான் கூப்பிடுவேன் வந்த புதுசில். இப்போவும் வந்து அப்படி தான் கூப்பிட்டுட்ருக்கேன். என்னுடைய வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சாருன்னு தான் கூப்பிட்டு பழக்கம். அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும், எவ்வளோ சின்ன நடிகராக இருந்தாலும். ஆனால் போடா வாடான்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹீரோ எனக்கு நண்பர்களாக இல்லையேன்ற ஒரு வருத்தம் ரொம்ப நாளாக உண்டு. அந்த ஒரு வகையில் அந்த ஒரு ஏக்கத்தை தீர்த்து வைக்கிற ஒரு ஹீரோவாக, ஒரு நண்பனாக, போடா வாடான்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு ஹீரோவாக நம்ம ஆதேஷ் பாலா எனக்கு கிடைச்சிருக்காரு. ஏன்னா கண்டிப்பாக அந்த ஒரு பெரிய ஹீரோன்ற ஒரு அந்தஸ்தை விரைவில் அவன் அடைவான்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் நண்பா, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.